அந்த புள்ள விழுந்து ஓடுனது தான் டைவர்ஸ் நோட்டீஸோட தான் வந்துருக்கு.
எது உழைக்கிறவன் எப்பவும் யோகாவோட தான் இருக்கிறேன், வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
பயமுறுத்துறது. நம்ம யோகாவிலே தான் வாழ்றோம், யோகாவில் தான்.
ஆமா.
இப்படி சும்மா உட்கார்ந்துருக்கிறவனுக்கு கைகளை மெதுவாக மேலே விழித்தேன்.
ம்
இது சொல்றது பிரச்சனை இல்லை.
ம் ம் நாட்டில் இழந்தது நிறையா இருக்குண்ணே.
இப்படி முணங்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளை. ம் இழந்தது நிறைய படி போற எல்லாம் வாக்கிங் பூரா.
ஆமாம் ஆமாம். இல்லை யோகா பண்ண முடியல, நம்மால் வாக்கிங் போய்கிட்டு இருக்கான். ஏதோ நம்மால் நாலு கிலோமீட்டர் நடக்கிறானே, ஏன்
இவன் நாலு கிலோமீட்டர் நடக்கலைன்னா இவனை தூக்கிட்டு நாலு பேர் நடந்துருவாங்க. எல்லாம் வேலை உழைப்பு இல்லை, எல்லாம் இழுத்துக்கிட்டு வியாதிகளை இழுத்துக்கிட்டு சக்கரை நாற்பது வயசு வரையும் ஓடி ஓடி சம்பாரிச்சு சாப்பிடாம சம்பாரிச்சுட்டு கேட்டா எதுக்குடா அப்படி ஓடுற, அப்புறம் உட்காந்து சாப்பிடணும்.
வாக்கிங்? உழைப்பு இல்லை நம்மள்ட்ட. ஓஹோஹோ. ஆமா. அப்படின்னா பாப்பா
நாற்பது வயசுக்கு மேலே உட்காந்து சாப்பிட போனா டாக்டர் சொல்றாரு, கையை வச்சு சாப்பிட்டீங்கன்னா செத்து போவேன், ரொட்டியை தவிர வேற எதையும் திங்கப்படாது.
என்ன சொல்றாரு? ஏகப்பட்ட வியாதி இருக்கு,
இதை இருபத்தஞ்சு வயசுல தின்றுக்கலாம்.
வேணுங்கிறது தின்னுக்கலாம்.
ஆ
நாற்பது வயசுல ஓடி ஓடி சாப்பாடு, அப்புறம் சப்பாத்தியே சும்மா சாப்பிட்டு இருக்கிறது, அப்புறம் சக்கரை இல்லாமல் டீ குடிக்கிறது.
ஆ ம் இப்போ தான் எங்கே பார்த்தாலும் இந்த சுகர் சுகர் சுகர்.
ஆ ஆமாம்.
அது ஒரு நோயே இல்லை.
ஆஹா.
சுகருங்கிறது எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம்
அதை ஒரு நோயாக்கி டயாபட்டிஸ் டாக்டர் யார் இருந்தால் தெரியும், உங்களுக்கு நோயே இல்லை, அது நோயா மாத்திட்டாங்க.
ஆமாம். அப்படி மாற்றி விட்டேன்.
நோய் சுகர், பிபி,
ஓஹோ. Pressure pressure.
Pressure. உங்களுக்கு எத்தனை நடக்கல?
ஆமாம்.
நானூறு, எனக்கு முந்நூறு.
நான் ஐயோ.
சர்க்கரை அளவு எவ்வளவு?
ஆமாம்.
ம் அதுல டீ கடையிலே மரியாதை அவங்களுக்கு தான்.
இந்த அளவுக்கு வந்துருச்சு, கண்ட்ரோல் வந்துருச்சு. என்னது?
நாலு டீ ஒன்று சர்க்கரை இல்லாமல், முதல் டீ சர்க்கரை இல்லாமல் வருது.
அவருக்கு தான் முத மரியாதை.
இப்போ முத மரியாதை எந்த ஒரு முத மரியாதை விட இந்த டீ கடையில் சர்க்கரை இல்லாமல் தான் முத மரியாதை.
ஓஹோஹோ.
நாலு டீ ஒன்று சர்க்கரை, முதல்ல சர்க்கரை இல்லாமல் தாங்க டக்குன்னு கொடுத்துருது.
இந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
என்னமோ அவர் மயக்கம் போட்டுங்கன்னே விழுக போகிற மாதிரியும்.
ஓஹோஹோ.
ஆ ஆ நோய்கள் இவ்வளவு வியாதிகள் எதுக்கு?
அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆஹா. வியாதிகள் அதிகமாக பரப்பி விட்டாங்க. ஆமாம். ஆஹா.
அடிப்படையில் நம்ம வாழ்க்கை முறையே மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
வாழ்க்கை முறையை மாத்திட்டாங்க. ஆமா.
இப்ப பிக் பாஸ்ல வாழ்றதான் வாழ்க்கைன்றான்.
நம்மளை.
அவங்கள கொடுத்து இது இது இதுல இருந்து கமலஹாசன் சொல்றாரு, உங்க ஊருக்காரர் தான் அவர் சொல்றாரு, இதுல இருந்து சமூகம் கத்துக்கணும் கத்துக்கணும்.
ஆமா ஆமா. என்ன சொல்றார்?
எனக்கு உண்மையிலே அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஏன் எப்படி பாடுவாரு?
பாட்டு பாடுறாருன்னா அப்படி பாடுவார். ஏலா மச்சி மச்சி தலை சுத்தி சுத்தி உன் புத்தி கெட்டு போயாச்சு.
ஓஹோ. ம். அழகா புரியுதுனே.
அவர் பாடினா புரியும், பேசினா தான் புரியாது.
அப்படிப்பட்டவர்.
இவர் பாடணும்னு இந்த உதித் நாராயணன் ஒருத்தன் பாடுவான் பதிலுக்கல.
அவன் என்ன பண்றான்?
அடுத்து என் முளைக்குள்ள சில பட்டாம்பூச்சி எட்டி எட்டி பாக்குது என்னாச்சு.
ஓஹோ. அப்படி என்னவா
அவன் முளைக்குள்ளே பட்டாம்பூச்சி எட்டி பார்க்கும்.
வாயில கடப்பாரை வச்சு குத்துறது.
ஆமா இப்போ
உதிக்கிறாரே, நல்லா பாடுறாம்ல, கச்சேரியில பாடுவாப்ல.
ஆ ஆ அன்னைக்கு ஒரு கச்சேரியில் பாடுறாரு மெட்ராஸில்.
ஆஹா. ஆ சென்னையில்.
உண்மையிலேயே
ம்.
பக்தி பாட்டு பாடுவாங்கல்ல முதல்ல,
ஆமாம், கச்சேரி ஆரம்பிச்சு முதல்ல பக்தி பாட்டு மூணு பாட்டு பாடணும்.
சடங்கு வச்சிருக்காங்க.
ஆமாம்.
சாமியே சடங்கு தானே வச்சிருக்காங்க கும்பிட்றது.
சா ஏ சாமியார்.
ஒரு ரெண்டு பாட்டுக்கு மேலே அதிகம் போட்டால் நம்மால் சொல்லுவோம் பாட்டா போடு, அப்படி ரெண்டு பாட்டு தான் கேட்கலாம் சாமி பாட்டுன்னு.
ஆஹா. உங்கள் சித்தப்பா தான் இன்னும் சாமி அடிக்கிறாரு.
அவர் ஆடுவார்.
ஆமாம்.
நீ முந்தா நாள் தாடி
ஆ. வாடா கருப்பா.
ஏய் வாடா வாடா, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் சேல்ஸ் மேனேஜர்ட்ட சொல்லி வாங்கி தரேன்.
நம்ம நம்ம நீ நான் ஆடுறது என்ன, நம்ம ஐயா இருக்காரு கும்பிடு குருசாமி ஐயா, அருமையாக ஆடுவார்.
ஆ ஆமா
அவர் ஒரு ஷூட்டிங்கில் ரெண்டு பேரும் மாட்டி சும்மாவே உட்காந்துருந்தோம்.
ஆமா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்களே. வாடா கருப்பா, உனக்கு என்ன வேணும்? அட்ரா. எதா இருந்தாலும் கடை சாத்துறதுக்குள்ள கர்றா கருப்பா.
அதே ஆடிக்கிட்டு வராரு. ஒரு அம்மா குடத்துல கொண்டா தண்ணி ஊற்ற வருது.
தண்ணி கொண்டாந்து ஊத்த வந்தா ஏன் சாமி ஊத்த வேண்டாம்?
ஊத்தாத ஊத்தாத, பீடி கட்ட தீப்பெட்டி செல்போன்லாம் நனைஞ்சு போங்க, எடுத்து வச்சுக்கிறாங்க. சாமி எடுத்து வச்சுக்கிட்டு ஆடுது.
ஆமா, ஊரு ஊரா ஆ
நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க. ஆ ஆம்பளை ஆள் பூரா ரோட்டை மறிச்சு இங்கேயும் இங்கேயும் ஆடுவார்.
இங்கே ஆடுவேன்.
ம் பொம்பளை ஆளுக்கு சாமி வந்து ஆடுறத பார்த்துருக்கீங்களா?
ஆமா, பொம்பளை எப்படி சாமி ஆடும்?
இந்த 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 மைக்கு முடியும்
அட்ரா கொட்டை. ஆத்தா என்ன சாமி, ஏன் சாமி அங்கனே ரவுண்டு கட்டுது?
அங்கனே தான் சுத்தம். சாமியே உள்ள போனாலும் பெண்கள் இன்னும் ஒரு வட்டத்தை விட்டு வெளியில வர முடியலன்னு அர்த்தம்.
போயிருக்கிறது சாமி.
அதை விட முக்கியமா ஏன் அந்த கையை இப்படியே வச்சுக்கிட்டு ஆடுறேன்னு கேட்குறேன்.
அதுக்கு என்ன சொல்லுது?
அன்னைக்கு இப்படி தாண்டா கையை விரிச்சு ஆடினேன், ஒருத்தன் செல்போன்ல சைடில் வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறான்டாங்க. சாமி ஆடுறத வீட்டு சைடில் எடுக்கிறாங்க, வக்கரம் பிடிச்சாலேனா
பக்கம் முடிச்சு அழைக்கிற அந்த செல் செல்போனை வச்சுக்கிட்டு.
என்னங்க என்ன படிச்சு சில பேர் சொல்றான், அந்த பொம்பளை பிள்ளைங்க உடை ரொம்ப ஒரு மாதிரி போடுறதுனால தான் ஆம்பளைக்கு
ஆமா, என்ன சொல்ற? ஆ ம் ம்
ஆப்ரேஷன் பண்ணி விடணுங்கிறேன். அந்த பிள்ளை போட்டா போட்டு உனக்கு என்னன்னு கேட்குறேன்.
ஆஹா
விருப்பம் இருந்தா நம்மளை இப்படியே தான் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
இப்போ ஏன் விருப்பம் இருந்தா கேட்டு போ, இல்லையா பேசாம போ.
ஓ போயிட வேண்டியதானே.
சரி, பொம்பளை பிள்ளைங்க உடை போடுறதுனால தான் உனக்கு இப்படி ஆகுதுன்னா, மூணு வயசு புள்ள எந்த உடை போட்டதுனால உனக்கு வக்கரம் வந்துச்சு?
ஆமா, வக்கரம் வந்துச்சு. அப்போ
உன்னையெல்லாம்
சரி சென்சார் போர்டு விடு.
எப்படி
ஆமா, புரியுது.
மூணு வயசு அறுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு கிழவிக்கு என்ன உனக்கு ஒன்று என்ன பண்ணுச்சு வக்கரம் வந்துச்சு?
மூணு பாட்டி என்ன பண்ணுச்சு?
நம்ம நம்ம வக்கரம் புத்தியில் இருக்கு, அப்படி அலையிறது இது தெரியாது.
வக்கரம் வந்து நம்மளை பா புத்தியில தான் இருக்குது. ஆமாம் ஆமாம். ஆஹா ஆமாம்.
அப்படி இருக்கிறான்.
ஓஹோஹோ,
அப்படி இப்படி எடுக்க இப்படி படம் எடுத்தா அதை எடுத்து போடுறான்.
அதை எடுத்து போடுறேன்.
ஆ பக்தி பாட்டு உதித்து நாராயணன் மச்சா கச்சேரி நடக்குது, பக்தி பாட்டு பாடினா இப்படி திரும்பி பார்த்தாங்க, உதித்து நாராயணன் பக்தி பாட்டு பாடுவாருன்ட்டாங்க.
நம்மளும் அன்னைக்கு பக்தி பாட்டு பாடும்போது உதித் நாராயணன். ஆமாம். ஆ ஏன் நீ பக்தி பாட்டு வர இல்லையா?
ஆள் வரல, கச்சேரி தானே.
ஆ ஆமாம்.
அவர் ஒரு பாட்டு பாடினார் பாருங்க, உண்மை சத்தியமாக நடந்தது.
யாரு? உதித். ஆ ஆ என்ன பாட்டு பாடுறது?
பாடினார், அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, பொருளெல்லாம் முருகனே, செல்வமும் முருகனே, செல்வமும் முருகனே.
ம்
எப்படி பாட்டுது?
ஆமா.
உண்மையிலேயே எனக்கு சில முருகன் பாட்டெல்லாம் மெய் சிலுக்க வைக்கும்.
எப்படி இல்லாத
அது அப்படி பக்தியா இருந்தா நான் மதிப்பேன்.
ஆனா ஆஹா
சீர்காழி கோவிந்தராஜன் உண்மையிலேயே நெக்குருகி பாடுவார்.
பாடல்கள்லாம்.
அவன் முருகனை நினைக்கல எனக்கு இப்ப புல்லரிக்கும். நான் உண்மையிலேயே சாமி கும்பிட மாட்டேன்.
ஆஹா ஆமா. ஏன் கும்பிட்றதில்ல?
நமக்கு எதுக்கு அவருக்கு இருக்கு? நான் நான் எதுக்கு அவரை பார்த்து கும்பிடணும்? என்னைய அவரை பார்த்து கும்பிட்டாருன்னா நான் ஒரு நாளைக்கு கும்பிட்டு போயிடுவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான். மதிக்க வளர்த்தமா.
நீ என்னைய பார்த்து கும்பிட்றியா, நான் உங்களை பார்த்து கும்பிட்றேன், அவ்வளோதான்.
ஆ ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
என்னைய பார்த்து கும்பிடாத பார்த்து நான் ஏன் கும்பிடணும்?
ஆமாம், பக்திங்கிறது அவங்க சார்ந்த விஷயம்.
அது அவங்கவுங்க சார்ந்தது, என் சுயமரியாதை சார்ந்தது.
உங்கள் இதுக்கும் நாங்கள் வரல. ஓஹோ.
என்னைய பார்த்து கும்பிட்டா ஒருத்தரை பார்த்து நான் அவங்களை பார்த்து கும்பிடுவேன்.
ஆமாம் ஆமாம்,
என்னைக்கு கடவுள் வந்து என் முன்னாடி நீ வாடா மகனே அப்படின்னு கும்பிட்டா நானும் கும்பிட்டுருவேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கு வரையும் கும்பிட மாட்டேன், எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஓஹோ.
ஆனால் பாட்டு சீர்காழி பாடுவார்.
சரி சரி, எப்படி பாட மூணு பாட்டை?
தாயாகி அன்பை பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை புரிந்தாய். தாயாகி அன்பை பாலூட்டி வளர்த்தாய், தந்தையாய் நின்று சிந்தை புரிந்தாய். குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய், ஞான குருவாகி எனக்கு நல்லிசை தந்தாய்.
ம்.
திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய், திருவேணி என்றும் என் உள்ளம் நிறைந்தாய். நீ அல்லால் தெய்வம் இல்லை, எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. முருகா நீ அல்லால் தெய்வம் இல்லை. முருகா. உண்மையிலேயே கும்பிடாதவனுக்கும்